அன்னிப்பான் தாழ் வாழ்க. நீ இறைவன் கூப்பிடலாம நீ எப்படி போக முடியும்? அது ஆயுள் நீட்டிப்பு ஸ்தலம். அந்த கோயிலுக்கு போகணும்னா அந்த தெய்வம் பார்த்து உன்னை கூப்பிட்டா தான் நீ போக முடியும். அது இழுத்தா தான் நீ போக முடியும். இவன் நம்பி போறான், அழுதுகிட்டே போறான், வீட்டுக்கிட்ட போறான், போறான், பிரச்சனை இல்லை. ஏன்? எவனிடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ அவன் தான் சொல்வான், நான் பார்த்து கொள்கிறேன், உன் குலதெய்வத்திடம் இருந்தது அது பார்த்து கொண்டது. அதனால எல்லா கடவுளையும் ஒரே செகண்ட்ல பார்க்கலாம். பெருமாள் வருவார், நாராயணன் வருவார், சிவன் வருவார், உன் குலதெய்வம் வரும். காரணம் என்ன என்றால், குலத்தை காப்பதற்கு, தனி மனிதனை காப்பாற்றுவதற்கு ஒரு நெட்வொர்க் இருக்கு. இறைவன் இந்த உலகத்தை வந்து இத்தனை லட்சம் கிலோமீட்டர் வடிவத்தில் உருவாக்கிட்டு எல்லாத்தையும் ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக பண்ணிட்டான். குருவே சர்வலோகானாம் விஜதே பவரோகினாம் நிதையே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குருவே நமக. வணக்கம். இன்னைக்கு ஜோதிடத்துறையில் நிறைய பேர்கள் இந்த சாமியை கும்பிட்டா உனக்கு கஷ்டம் வரும், இந்த ராசிக்காரங்க இந்த கோயிலுக்கு போகக்கூடாது அப்படின்லாம் சொல்கிறாங்க. என் நண்பர்கள் தான் அவர்கள் எல்லாரும் ஜோதிடத்தில் பாண்டியத்தையும் பெற்றவர்கள் தான், நல்ல துறை சார்ந்த நிபுணர்கள் தான், அதிலெல்லாம் ஒன்றும் மறுக்க முடியாது. என்னையை பொறுத்தளவில் இந்து ஆன்மீகத்தில் பல நல்ல குருமார்களிடத்தில் கொஞ்சம் கற்றுக்கொண்டவன், தேர்ச்சியும் தெளிவும் உள்ளவன் என்கிற வகையில் ஓரளவிற்கு எனக்கு கிடைத்த அனுபவத்தின்படி பல கோவில்களுக்கு நான் கும்பாபிஷேகம் செய்திருக்கிறேன். என் அருமைக்குரிய இந்த வீடியோ பார்க்கிறவர்களை உங்களை மனம் மெய் மொழிகளால் வணங்குகிறேன். இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவு செய்து நீங்கள் வேறு சிந்தனை இல்லாமல் இருங்கள். ஒரு கோயில் கும்பாபிஷேகம் செய்கிறோம். அடியன் ஒரு கும்பாபிஷேகம் செய்கிற சிவாச்சாரியார் குருக்கள். இந்த ராசிக்காரன் திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த ராசிக்காரன் இந்த திருச்செந்தூர் போகக்கூடாது அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்படி எதுவுமே நம்முடைய ஆன்மீக மா மேதைகள், முன்னே வார்ந்த ஆன்மீக அருளாளர்கள், பேரருளாளர்கள், சித்தர்கள், மகான்கள் அப்படி எதுவுமே சொல்லவே இல்லை. நாம் என்ன பண்ணுறோம், ஜாதகத்தில் இந்த லக்கணத்துக்காரருக்கு இது பாதகாதிபதி, நல்லா கவனிக்கணும். இப்போ ஒரு கடக லக்கணம், 11ஆம் இடம் பாதகாதிபதி, பாதகாதிபதி ரிஷபம், ரிஷபத்துக்குரிய கோவில் போனார்னு இவருக்கு பாதகம் நடக்கும் அப்படிங்கிற கான்செப்டில் சொல்கிறாங்க. எனக்கு அதில் உடன்பாடும் இல்லை. 5000 கோடி முறை உறக்கச் சொல்வேன், இறைவனுடைய திருவடியில் பணிந்து சொல்வேன்.
பாதகமாக இருக்கிற கிரகம்தான் அதை செய்யுமே ஒழிய கிரகத்தினுடைய தேவதை சமஷ்டி தெய்வம். இறைவனுடைய மூலக்கூறுகளை தெரிந்து கொண்டால் இறைவன் எப்படி இருக்கிறார்? வேஷ்டி பிரணவம் சமஷ்டி பிரணவம்னு ரெண்டு பிரணவம் இருக்கிறது. இரண்டு பிரணவம் ஒன்றோடு மருவினால் நவ பிரணவம் உருவாகியது. அதிலிருந்து வெடித்து கொண்டு வந்தவர் விநாயகர் பெருமான். ஒரு விஷயத்துக்கு முதல்ல ஆழமா போகணும். இந்த கடவுள் எப்படி கெடுப்பார்? உலகத்தில் எந்த கடவுளும் யாரையும் கெடுத்ததாக சரித்திரமே இல்லை. என் அருமைக்குரியவர்களே, நீங்கள் படித்தவர்கள், பாண்டித்யம் பெற்றவர்கள், ஏதோ ஒரு துறையில் கில்லாடியாக இருப்பீர்கள். நான் உங்கள் திருவடியை பணிந்து சொல்கிறேன், எந்த கடவுளும் கெடுக்காது. உங்களுக்கு வீட்டு குலசாமி இருக்கா, அதை நான் கும்பிட்டாலும் எனக்கு அனுக்கிரகம் பண்ணும். அது உங்கள் குலத்தின் மரபின் வழியாக உங்களை வகுத்து பகுத்து ஆராய்ந்து சரியான நேர்கோட்டு பாதையில் உங்களிடத்தில் நல்ல குணங்களை உற்பத்தி செய்து உங்களை வழி நடத்தக்கூடியது. புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் போனால் அந்த ஃப்ரீக்குவன்சிக்குள்ளர ஒத்த கருத்து உள்ளவராக இருந்தால் அனுக்கிரகம் செய்யும். எந்த கடவுளும் கெடுத்ததில்லை. காளி, மாரி, மாடன், சடையன், இளையன், புருளன், அபிராமி, எந்த தேவதையா இருக்கட்டும், எந்த கடவுளாக இருக்கட்டும், 18ஆம் படி கருப்பண சுவாமி, பாண்டி, முனியாண்டி, மதுரை வடக்கு வாசல் மொட்டை கோபுரம் மகாமுனி, எந்த கடவுள் இந்த நீங்கள் ஒரு இடத்துல இருந்து இங்கிட்டு ஒரு 500 கிலோமீட்டர் இங்கிட்ட 8 கோணத்தில் போய் எங்கே போனாலும் ஒரு வனத்தில் இருக்கக்கூடிய ஒரு பேச்சி, சடச்சி, ராக்காச்சி, பாதாள ஜோதி, செங்கமலம், பாப்பாத்தி, வீரசின்னு, தானாயி, முத்தம்மாள், நாடசன்னாச்சி, எந்த சுவாமியும் யாரையும் கெடுக்க மாட்டான். கெடுத்ததாக சரித்திரமே இல்லை. காப்பான் என்கிற வார்த்தைக்கு அர்த்தமே தான் கடவுள். கடவுள் நம் ஆண்மனை மட்டுமே பார்ப்பார். நல்லா சிந்திக்கணும் எனது அருமை யூடியூப் பார்க்கிற சகோதர சகோதரிகளே. இறைவன் நம் ஆண்மனை மட்டுமே பார்க்கிறார். நாம் செய்யும் செயல்களை நமக்கே வினையாக விதைத்து நம்மை அறுவடை செய்து வர வைக்கிறார். இன்னொரு பெரிய விஷயம், ஒவ்வொருத்தருக்கும் ஒரு குலதெய்வம் இருக்கும். நீங்கள் கும்பிட்றீங்களோ கும்பிடலையோ உங்கள் குலதெய்வம் பின்னுக்கு வரும். நீங்கள் ஒருத்தர் சொல்கிறாராம், காக்கும் கடவுள் பெருமாளை தாண்டா கும்பிடணுங்கிறார். ஒருத்தர் சொல்லுவார், இருக்கிறதுலே பெருசு சைவம் சிவன் தாங்கிறார். நான் என்ன சொல்ல வரேன், உன் தாய் தந்தையரை விட அந்த உலகத்தில் ஒரு பெரிய தெய்வமே கிடையாது. ஒவ்வொரு குலதெய்வமும் ஒரு காலகட்டத்தில் இந்த பித்ரு தர்ப்பணம், திரி தவசம் இதெல்லாம் வருடத்திற்கு ஒரு முறை இறந்தவர்களுக்கு அந்த நாளில் நீர் வீடு வாசல்லாம் சுத்தப்படுத்தி படையல் போட்டு நீர் விழாவி சாமி கும்பிடுவார்கள். அவர்கள் குடும்பத்தில் யாராவது ஒருவருக்கு இறந்து போனவர்களுடைய ஆன்மாவானது பரிமாற்றமாகி அவர்களுக்குள் ஒரு ஆவேசமாக வந்து அந்த வீட்டில் நடந்தது நடக்கப் போவதையெல்லாம் சொல்லி அதை அந்த உணவை ஏற்றுக்கொள்ளும். இதுவும் நான் பார்த்திருக்கிறேன்.
60 தொட்டு கொண்டிருக்கிற என்னிடத்தில் இவ்வளவு அனுபவங்கள் கிடைத்திருக்கிறது. அதனால இறந்து போனவர்கள் பிதர்கள் கண்டிப்பாக நம்ம வீட்டுக்கு முன்னால் வாசல்ல மாலைக்குழி வச்சிருந்தான், அங்கே விளக்கு போட்டு அவங்க காத்திருப்பாங்க. காகத்தின் வடிவில், சில பறவைகளின் வடிவில், பள்ளியின் வடிவிலெல்லாம் வந்து நம்மை காத்து கொண்டிருக்கிறார்கள் பிதுர்கள். அதனால எந்த கடவுளை கும்பிட்றதா இருந்தாலும் நம்ம குலதெய்வம் அது என்ன செய்யும்? இப்போ ஒரு உதாரணத்திற்கு ஒரு கிராம அதிகாரி அவர் வேலை பார்த்த அந்த ஃபைலை கொண்டுட்டு போய் தாலுகா ஆஃபீஸுக்கு போவார், ஆர்டிஓட்ட கொண்டு கொடுப்பார், ஆர்ஐட்ட கொடுப்பார், ஆர்ஐ என்ன பண்ணுவார், தாசில்தார்கிட்ட போப்பார், கையெழுத்தாகும். இதுதான் ஒரு ப்ராசஸிங். இதே மாதிரி ஒரு ப்ராசஸிங் கலெக்டரேட்லேயும் உண்டு. அதே மாதிரி ஒவ்வொரு சின்ன சின்ன, அதுபோல் நம்மளுடைய குலதெய்வம் என்ன செய்யும், நமக்கு வேணுங்கிற நீதி நெறியையும் குற்றங்களையும் சாபங்களையும் பாவங்களையும் போக்குவதற்கு அது சூரியலோகத்தோடு தொடர்பு கொண்டு சூரியலோகத்தோடு யமலோகத்துக்கு போகிறவர்கள் போவார்கள், ஒளி உலகத்துக்கு போவார்கள். யார் யாருக்கு எதாவது பிரிக்கணுமோ அங்கே போவோம். நல்லா கவனிக்க, நீங்கள் தனிப்பட்டு இதை செய்ய வேண்டாம். உங்கள் குலதெய்வத்தை சரணாகதி அடைந்தால் குலதெய்வமே இத்தகைய பணியை செய்து கொண்டிருக்கிறது. இதை நீங்கள் புரிந்து கொண்ட பிறகு தனித்து செயல்பட்டால் அது ஒரு சந்தோஷம்தான், அது ஒரு சந்தோஷம்தான், அது ஒரு தப்புன்னு சொல்ல முடியாது. ஒருத்தர் பார்க்க வந்திருக்கிறாரு, வீட்டில் அம்மா அடுப்படியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கா, திடீர்னு வந்திருக்கவங்களுக்கு ஒரு காப்பி போடணும். அம்மா நான் அம்மா பிள்ளைக்கு காலையில் டிஃபன் ரெடி பண்ணுறா, மதியானம் லஞ்சு ரெடி பண்ணிட்டு இருக்கா, பெரிய பொண்ணு இருக்கா, அம்மா நான் வேணா அந்த காப்பி போட்டு தரட்டுமான்னா பண்ணு பண்ணு பண்ணுங்கிறாரு. அவர் டிகாஷன் இருக்குது, இறக்கி பாலை லேசாக சூடு பண்ணி காப்பி போட்டு கொண்டுட்டு போய் வந்து அங்களுக்கு கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்க. அம்மா என்ன சொல்லுவா, பிள்ளைக்கு நன்றின்னு சொல்லுவாள். ஏன்னா அவ பல ஒர்க் ஷெட்யூல்டுக்கு மத்தியில் இந்த வேலையை செய்யணும். அதை மகளோ வந்து செஞ்சுட்டதுக்கப்புறம் என்ன ஆகும், அம்மா மகளுக்கு நன்றி சொல்கிறார். அதுபோல் உங்கள் குலதெய்வம் இருக்கிறதே, அது பார்க்கிற பணியை நீங்கள் குறைத்து விட்டீர்களானால் அறிவு செறிவு ஏற்பட்ட பிறகு ஒவ்வொரு மனிதர்களும் இந்த உலகத்தில் வாழ்க்கை என்ன என்றால் என்ன, நாம் யார், நாம் எப்படி வந்தோம் என்கிற அறிவு சார்ந்த, புத்தி சார்ந்த, வாழ்வியல் சார்ந்த நெறிமுறைகளை தெரிந்து கொள்ளாத வகையில் பூர்ண சரணாகதி அடைந்து விட்டால் நாம் சரணாகதி அடைந்த தெய்வம் நம்மை காப்பாற்றியது. அதனால இப்போ தனிப்பட்ட முறையில் தீர்த்தி தர்ப்பணமா இப்போ ஒரு சில ஜாதியர் உள்ளவர்களுக்கெல்லாம் கிடையாது. அவங்களுக்கெல்லாம் தர்ப்பணம் பண்ணணும், ஐயர் வச்சு பண்ணணும்னு கிடையாது. ஐயர் வச்சு கல்யாணம் பண்ண மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நம் நாட்டில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மனிதர்கள் வாழ்ந்து மறைந்து அவர்கள் எல்லாரும் மேல் உலகத்திற்கு போய்விட்டார்கள். இதை செஞ்சாதான் நீ வெற்றி பெறுவேன்னு சொல்ல முடியாது. ஆனால் செய்யாமல் தடைபட்டு போய் இருந்தால் அது அந்த ரூட்டை பிடிச்சி போகக்கூடிய ஒரு கைடு தேவை. அதுதான் பிராமின்ஸ். அப்ப பெருமாள்கிட்ட போனோம் அப்படின்னா உங்க குலதெய்வமே பெருமாள்கிட்ட போகும்.
பெருமாள் அதற்கு வளங்கள் அதிகாரியா இருந்து அத்தகைய தகுதியை கொடுத்திருப்பார். எவனிடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ அவன்தான் அந்த வார்த்தையை சொல்வான், நான் பார்த்து கொள்கிறேன். அதில் போறீங்க ரொம்ப பிரச்சனை, ஐயா ஐயா என் பிள்ளை ரொம்ப சிரமப்படுறேன் ஐயா, நீங்கள் தான் ஐயா காப்பாற்றுறார். நீ போ, நான் பார்த்துக்கிறேன், நீ போ போங்கிறார். ஐயா நான் மலையா உங்களை தான் ஐயா நம்பி இருக்கிறேன், நீங்கள் தான் என் பிள்ளையை நான் பார்த்துக்கிறேன் போன்னார். டே போன போடுறா போட்டானார். டே அண்ணாச்சி சொல்லியிருக்காக, அதெல்லாம் நீ எங்கே போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. சரிங்க ஐயா. இவன் நம்பி போகிறான், அழுதுகிட்டே போகிறான், வீட்டுக்கிட்ட போகிறான். போகிறான், பிரச்சனை இல்லை. ஏன்? எவனிடத்தில் அதிகாரம் இருக்கிறதோ அவன் தான் சொல்வான், நான் பார்த்து கொள்கிறேன். உன் குலதெய்வத்திடம் இருந்தது, அது பார்த்து கொண்டது. அதனால எல்லா கடவுளையும் ஒரே செகண்ட்ல பார்க்கலாம். பெருமாள் வருவார், நாராயணன் வருவார், சிவன் வருவார், உன் குலதெய்வம் வரும். காரணம் என்ன என்றால், குலத்தை காப்பதற்கு, தனி மனிதனை காப்பாற்றுவதற்கு ஒரு நெட்வொர்க் இருக்கு. இறைவன் இந்த உலகத்தை வந்து இத்தனை லட்சம் கிலோமீட்டர் வடிவத்தில் உருவாக்கிட்டு எல்லாத்தையும் ரொம்ப பெர்ஃபெக்ஷனாக பண்ணிட்டான். இப்போ நாட்டினுடைய சட்டத்திட்ட விதிகள், அரசியலமைப்பு சட்டங்கள், இந்த நாட்டில் யார் வந்து ஆட்சி பண்ணாலும் அரசாங்கத்துறை சுலபமாக செயல்படுதில்லை. இபி டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது, மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது, ஆர்டிஓ டிபார்ட்மெண்ட் வேலை செய்யுது, sericulture department, agriculture, PWD, educational எத்தனை இருக்கு. அதாவது சிஸ்டமேட்டிக் வேலை செய்யுது. அதெல்லாம் சத்தியத்தின் தர்மங்களின் தூண்கள். அதுபோல் நாம் எதை பற்றியும் கவலைப்படக்கூடாது. இந்த கோயிலுக்கு போனால் கெட்டு போயிடுவோம், நாசமாக போயிடுவோம், அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. கோயிலுக்கு போனால் நல்லது தான். எந்த சாமியை கும்பிட்டாலும் என்ன செய்யும்? ராமசாமி வந்திருக்கிறியா, சன்னாசியப்பா வந்திருக்கியா, வாயா வாயா, செல்ல செல்ல செல்லம். நீ போகும்போதே ஸ்கேன் பண்ணிடும். உன்னைய வரவழைக்கிறது, ஈர்த்து கோர்த்து வார்த்து உன்னை அந்த கோயிலுக்கு கூட்டி வருவதே அந்த கடவுள் தானே. அன்னிப்பான் தாழ் வாழ்க. நீ இறைவன் கூப்பிடலாம நீ எப்படி போக முடியும்? கும்பகோணம் நன்னிலம்ங்கிற ஊர்ல ஸ்ரீவாஞ்சியம் ஸ்ரீ வாஞ்சிநாத பெருமான் கோயில் இருக்கு. அது ஆயில் நீட்டிப்பு ஸ்தலம். அந்த கோயிலுக்கு போகணும்னா அந்த தெய்வம் பார்த்து உன்னை கூப்பிட்டா தான் நீ போக முடியும். அது இழுத்தா தான் நீ போக முடியும். இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு. அதனால அவர்கள் அவர்களுடைய ஆராய்ச்சியை சொல்லுகிறார்கள். ஆனால் எனக்கு அதில் உடந்தை இல்லை. அதற்காக நான் உயர்ந்தவன் என்று சொல்ல முடியாது. என்னுடைய கருத்தை இங்கு உங்களுக்கு தந்திருக்கிறேன், ஏற்று பாருங்கள். ஒரு கோயில் கட்டும் பொழுது என்னாகும்? எல்லா மந்திரங்களும் சொல்லித்தான் கட்டுகிறார்கள். நான் அங்க வந்துட்டேன் பாயிண்ட்டுக்கு. கோயில் சொல்ல போகும்போது வேத பாராயணம் பண்ணுவார்கள். ஒரு திருப்பதியில் வெங்கடாஜலபதி பாராயணம் பண்ணாலும் அங்கே எல்லா வேதங்களும் பாராயணம் பண்ணப்படும். உலகத்துல சாதாரண ஒரு மாரியம்மன் கோயில் கும்பாபிஷேகம் பண்ணாலும் அங்கும் வேத பாராயணம் உண்டு. பெருமாளுக்கு ஒரே மந்திரம் தான், சிவனுக்கு ஒரே மந்திரம் தான். ஆழ்வார்கள் பாடியதை கொஞ்சம் அதிகமாக சொல்வார்கள். சிவனுக்கு நாயன்மார்கள் பாடியதை கொஞ்சம் அதிகமாக சொல்வார்கள்.
சைவம் வைணவம் ரெண்டும் பிரிக்கவே முடியாது, எந்த சாமியும் பிரிக்க முடியாது. எல்லாத்திற்கும் ஜெபம் ஒண்ணுதான். நீங்க வேணா போய் பாருங்க, ஒரு பட்டாச்சாரியாரை கேளுங்க. உபசாரங்கள்ல வேணாலும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கலாம். ஆனால் எல்லா கடவுள்களும் அவைகள் உருவாகிற பொழுது உலகத்திற்கு நன்மை தரக்கூடிய வகையில் வேதங்களின் அடிப்படையில் தான் உருவாகிறது. வேதம் எப்படி ஒருவனுக்கு நன்மையும் ஒருவனுக்கு தீமையும் தர முடியும்? இன்னும் சுருக்கமாக சொல்லி இந்த உரையை முடிக்கிறேன். ஆகாயத்திலிருந்து எப்படி கடவுள் பூமிக்கு வர்றாருங்கிறதை சொல்லிவிட்டேன். ஒரு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகிறது. உற்பத்தி செய்கிற இடத்திற்கு பேர் ஜெனரேஷன். அதை கடத்தி கொண்டு வருவார்கள், அதற்கு பேரு டிரான்ஸ்மிஷன். அதை கொஞ்சம் பிரிச்சு பிரிச்சு கொடுப்பார்கள், அதற்கு பேர் டிஸ்ட்ரிபியூஷன். அதற்கப்புறம் நம்ம வீட்டிற்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு போஸ்ட் ஊனி நம்ம வீட்டுக்கு தேவைக்கு தகுந்த மாதிரி அந்த கரண்ட் எடுக்கிறதுக்கு கொக்கி பைப்பு வைத்திருப்பார்கள். அதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்வது யூட்டிலைசேஷன். இப்ப மின்சாரம் வந்துருச்சு, அதை பவரை பொறுத்து 240 வோல்ட் 440 வோல்ட்னு பிரிச்சுக்கிறோம். இப்போ மின்சாரம் ஒன்று தான். இன்ஸ்டாலேஷன்லாம் ரூமில் எல்லாம் பண்ணியிருக்கோம். Fan, wire, grinder, mixie, plug point, AC எல்லாத்துக்கும் பண்ணிட்டோம். கரண்ட்டு ஒன்று தான். அந்த ப்ளக் பாயிண்டில் ஃபேனை மாட்டினீங்கன்னா ஃபேன் சுற்றும், டியூப்லைட்டை வயரை சொருகுனீங்கன்னா டியூப்லைட் எரியும், குண்டு பல்பை மாட்டிங்கன்னா குண்டு பல்பு வரும், ஹீட்ரு போட்டிங்கன்னா ஹீட்ரு வேலை செய்யும். நீங்கள் எலக்ட்ரிக் எலமெண்ட் ஒன்று தான், எக்யூப்மெண்ட்ஸை மாற்றினீங்கன்னா அதனுடைய பயன்பாட்டு தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குவது போல் இறைவன் ஒருவரே. அவரை மேலிருந்து ஆகாயத்தில் இருந்து காஸ்மிக் எனர்ஜியை கோபுரமான கலசத்தில் இறக்குறோம். மாரியம்மன் சிலையை வச்சு, மாரியம்மன் எந்திரத்தை வச்சு, மாரியம்மன் ஸ்டேச்சு வச்சாச்சுன்னா அந்த சக்கரத்தின் அடிப்படையில் எப்படி எலக்ட்ரிசிட்டி வேலை செய்யுதோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இதில் அது மாதிரி மாரியம்மனா வரும். அதே சிலையை எந்திரத்தை எடுத்துட்டு காளியம்மனை வச்சிங்கன்னா காளியம்மனா வேலை செய்யும். அண்டர்ஸ்டாண்ட் ஆயிடுச்சா? புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பெருமாளை கும்பிட்டா எப்படி கெடுப்பார்? விநாயகருக்கு எல்லாமே ஒரே கரண்ட் தான். ஆனால் உபகரணங்களை மாற்றுவது போல் இறைவனுடைய திருமேனி, அதில் சித்தர்கள், மகான்கள், அருளாளர்கள், பேர் அருளாளர்கள் நமக்கு அப்படி அள்ளி கொடுத்திருக்கிறான். எவ்வளவு பெரிய அற்புதமான தத்துவம். இறைவன் எப்படி வருகிறான், எப்படி பிரிந்து செயல்படுகிறான். ஒரே அதிகாரியை ஒரு இப்போ IAS அதிகாரி ஒருத்தர், அவர் கலெக்டரா இருக்கார், அவரை தூக்கி விளையாட்டுத்துறைக்கு போட்டா அவர் IAS இல்லைன்னு ஆயிருமா? IAS படிப்பு ஒண்ணுதான், பவர் ஒண்ணுதான், துறை வேறு. அதே மாதிரி தான். அதனால இறைவன் எல்லை யாரையும் கெடுத்ததில்லை, இன்னமும் கெடுக்க போறதில்லை. கோடிக்கணக்கான ஆண்டுகள் மனித சமூகம் எல்லாவற்றையும் இறைவனா இருக்கு. ஒரு வீட்டுக்கு போனா விநாயகர் படம், லட்சுமி படம், சரஸ்வதி படம், திருப்பதி வெங்கடாஜலபதி படம், விநாயகர் படம், இந்த 5 படம் இல்லாத உலகமே இருக்காது. எந்த சாமியும் கெடுக்காது. என் அருமை யூடியூப் நேயர்களே, எல்லா தெய்வங்களும் வரத்தை அருள்வது. அதனால கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேண்டாம். ஐயா போயிட்டு வரேன், மீண்டும் உங்களை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.